வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, உங்கள் கேள்விக்கு நான் பதில் சொல்ல நேரம். அதனால் விஷ்ணு கேள்வி கேட்பார், நான் பதில் சொல்கிறேன்.
சார், நேற்று நிறைய கேள்விகள் இருந்தது. அதோட கண்டினியூஷனாக இன்றைக்கும் ஸ்டாக்ஸை பற்றி எங்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்கள் சார். முதல்ல ஸ்டாக்குக்கு முன்னாடி குவாண்ட் மியூச்சுவல் ஃபண்ட் கோல்டு அடுத்த 2 மாசத்துல 12லேருந்து 15% விழும் அப்படின்னு சொல்லி ஒரு ப்ரிடிக்ஷன் சொல்லியிருக்காங்க.
அவங்க சொல்லுவாங்க, இதில் கோல்டு வேணும்னா ஒரே ஒரு வழி தான், அமெரிக்காவில் வட்டி விகிதம் ஏறணும், அதே சமயத்தில் டாலரும் ஸ்ட்ரென்தன் ஆகணும்.
ம். ம். ம்.
அது ரெண்டுத்துக்கும் இன்றைக்கி வாய்ப்பு இப்போ ரொம்ப இல்லாத மாதிரி தான் இருக்குது.
ம்.
இன்ஃபேக்ட் அவங்க வட்டியை குறைக்கணும்னு பேசுகிறாங்க.
ம்.
ரெண்டாவது, சென்ட்ரல் பேங்கர்ஸ் இருக்காங்கல்ல, China, Russia, Poland, Turkey, India, இவங்கெல்லாம் வாங்கியிருக்காங்க.
ம். ம். okay. ம்.
இவங்க கோல்டு வாங்குறத ஃபஸ்ட்டு நிறுத்தணும்.
ம். ம்.
நிறுத்தலை. மாதத்துக்கு 700-800 டன் வாங்குறாங்க. 20% ஆஃப் வேர்ல்டில் வர சப்ளை எல்லாம் இவங்களே வாங்குறாங்க.
ம்.
ஸோ அந்த சப்ளையை நிறுத்தணும், வாங்குறத நிறுத்தணும். ரெண்டாவது 10-12% வேணும்னா அதை விற்கணும்.
ம்.
மூணாவது ரிஸ்க் ஆஃப் ஆகணும்.
ம்.
That is யுக்ரைனும் ரஷ்யாவும் கட்டி பிடிக்கணும், இஸ்ரேல் பாலஸ்டைனை விடணும், டாரிஃபெல்லாம் முடியணும். அது எதுவுமே நடக்கிற மாதிரி எனக்கு தெரியல.
ம்.
நெத்தன்யாகு ஜெயிக்கணுங்கிறதுக்காக பாலஸ்டைனை அடிச்சுக்கிட்டே தான் இருப்பான்.
ம்.
யுக்ரைன் ரஷ்யா போர் இப்போதைக்கு முடிகிற மாதிரி சாக்கியமே இல்லை. டாரிஃப் ஒன்றும் பண்ண மாட்டேன் அப்படின்னு ட்ரம்ப் சொல்லலை. ஜெரோம் போல் மேலே ப்ரெஷர் வந்து ரேட்டை குறைந்தான் இருக்கே தவிர ரேட்டை ஏறுன்னு இல்லை.
ம்.
ஒரு ரஜினிகாந்த் படத்தில் சொல்லுவாங்க, கபாலி படத்தில், முதலாளி கபாலி வந்திருக்கிறேன்னு.
ம். ம்.
நம்ம ரிசர்வ் பேங்க் வானர் வேணால் கபாலி வந்திருக்கேன்னு சொல்ல முடியும், ஜெரோம் போல்லாம் சொல்ல மாட்டான். அதனால் இப்போதைக்கு எனக்கு சென்ஸ் இல்லை.
ம்.
அப்படியே விழுந்தாலும் ரொம்ப சந்தோஷப்பட்டு நிறைய கோல்டை பொறுக்கி வச்சுக்கோங்க, ஏன்னா திரும்பி ஏறிடும்.
ம். இன்ட்ரெஸ்ட் ரேட்டை குறைச்சாங்கன்னா
திரும்பி இன்ட்ரெஸ்ட் ரேட் குறைச்சாலும் கோல்டு ஏறும்.
அதான் சார். ஓகே சார்,
அதனால் 10%க்கு வாய்ப்பு இல்லை.
ம்.
ஆனால் அப்படியே அது அவன் வாயில் சர்க்கரையை போட்டு அது மாதிரி 10% விழுந்துருச்சுன்னா ஹாப்பியாக வாங்கிக்கோங்க.
வாங்கிக்க வேண்டியது. ஓகே சார், அப்போ நடக்கட்டும் அப்படின்னு நினைப்போம் சார். ஓகே சார், ட்ரம்ப்பும் எலான் மஸ்கும் ஜாலியாக ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி சுற்றிட்டு இருந்தாங்க, என்னென்னமோ பேசிகிட்டு இருந்தாங்க. இப்போ என்னடானா 2 பேரும் குஸ்தியில் இறங்கிட்டாங்க. இது மார்க்கெட்டில் எப்படி ரிஃப்ளெக்ட் ஆகும் சார்?
மார்க்கெட்டில் பெருசாக என்ன டோஜுன்னு ஒன்று இருக்கவங்க வந்து, அதாவது கவர்மெண்ட் விலையை குறைக்கிறதுக்கு இவரை கூப்பிட்டு வந்தார்.
ம். ம். ம்.
மஸ்கு வந்து 209 மில்லியன் ஸ்பெண்ட் பண்ணி ட்ரம்ப்பை ஜெயிக்க வச்சார்.
ம்.
ஓட்டருக்கெல்லாம் காசு கொடுத்தாரு.
அது கோர்ட்டு கேஸ்லாம் போச்சு.
இந்த டெய்லி 1 மில்லியன் கொடுக்குறேன்.
டெய்லி 1 மில்லியன்லாம் கொடுத்தாரு. இப்போ அவர் என்ன கேட்டார்னா, வேணுங்கிற ஆளை நாசாவில் போடுனார்.
ம்.
ஏன்னா நாசாவில் போட்டிருந்தாருன்னா இவருக்கு கான்ட்ராக்ட் நிறைய கிடச்சிருக்கும் ஸ்பேஸ் எக்ஸுக்கு.
ம்.
அந்த ஆளை நாமினேட் பண்ணுறதுக்கு முன்னாடியே ப்ராப்ளம் ஆகிடுச்சு, நாமினேஷனை வாபஸ் வாங்கிட்டார்.
ம்.
அதுதான் ப்ரைமரி ட்ரிகர். உனக்கு இவ்வளோ செலவு பண்ண நீ என்னை கவனிக்கலையேன்னு. இன்னொன்று வந்து அவர் ஒரு ஃபிஸ்கல் ஹாக்கு.
ம்.
யார்? எலான் மஸ்க்கு. நம்பால் ஒரு ஹாக்கும் கிடையாது. நம்பால் வந்து இன்றைக்கி யார் கை தட்டுறாங்க, இன்றைக்கி கை தட்டுறவங்களாம் நான் பண்ணுவேன்னு.
ஃபிஸ்கல் ஹாக் அப்படிங்கிறத தமிழ் எப்படி சார் சொல்கிறது?
ஃபிஸ்கல் ஹாக்குன்னு எனக்கு தெரியல. That is government கடனை ஏற்றக்கூடாது, ரொம்ப டைட்டாக வச்சுக்கணும்னு நினைக்கிறது.
ம்.
அமெரிக்கா ஆல்ரெடி கடன் நிறைய வாங்கிட்டாங்க.
ம்.
ஸோ இந்த பிக் பியூட்டிஃபுல் பில்லை வந்து
நெருக்கி வச்சுக்கணும், அதுதான்.
ஆமாம், அது இப்போ நெருக்கிற சிரம வட்டியும் ஏறிடுச்சு.
ம்.
அதனால் மார்க்கெட்டே நெருக்கிடும்.
ம்.
இந்த பிக் பியூட்டிஃபுல் பில் பாஸ் ஆச்சுன்னா பாண்ட் மார்க்கெட் ப்ராப்ளம் ஆகும்னு பல பேர் சொல்லியிருக்காங்க.
ம்.
இவர் அதனால தான் அலர்னார். இன்னொன்று, அந்த பிக் பியூட்டிஃபுல் பில்லில் எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸுக்கு கொடுத்துருக்கிற சப்சிடியை எடுத்துட்டாங்க.
ம்.
இது எல்லாமே டெஸ்லாவோட ஓனருக்கு பிடிக்கல.
ம்.
அண்ட் டெஸ்லா இது மாதிரி ஒரு டிவிசிவ் கவர்மெண்ட் வந்ததுனால யூரோப்லலாம் வந்து பாய்காட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ட் டெஸ்லா வந்து ஒரே நாளில் 15% விழுந்தது நேற்று.
ம்.
அண்ட் இது ஒருத்தருக்கு ஒருத்தர் ரெண்டு பேரும் டேமேஜ் பண்ணிக்கலாம். ஈவன் ட்விட்டர் ஓன் பண்ணுறான், ட்விட்டரை வச்சு செய்யலாம் ட்ரம்ப்பை. ட்ரம்ப் கவர்மெண்ட்டில் இருக்கான், என்ன வேணால் செய்யலாம், எவ்வளோ வேணால் ரீட் அனௌன்ஸ் பண்ணலாம், எவ்வளோ வேணால் நாசாலேருந்து ஸ்பேஸ் எக்ஸ் கான்ட்ராக்டை கட் பண்ணலாம், ஸ்பேஸ் எக்ஸை கம்ப்ளீட்டாக கிரிப்பிலே பண்ணிடலாம்.
ம். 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 ம்.
ஸோ ரெண்டு பேரும் ரெண்டு பேரை டேமேஜ் பண்ணிக்க முடியும். நேற்று ஏதோ பேச்சுவார்த்தைன்னு சொல்லியிருக்காங்க. இந்த பேச்சுவார்த்தையெல்லாம் ரொம்ப நாள் தாங்காது. ஏன்னா ரெண்டு பேரும் ஸ்ட்ராங் பர்சனாலிட்டி, ஒருத்தரை ஒருத்தர் டெஃபினட்டாக அடிச்சுப்பாங்க. It's only matter of time.
அது மார்க்கெட்டில் ரிஃப்ளெக்ட் ஆகுறது சார்?
டெஸ்லா ஷேர்ஸ் மட்டும் தான் விழும், வேறு ஒன்றும் ஆகாது.
Okay fine. இல்லை ட்ரம்ப் அதில் ஏதாவது பண்ணிட்டாருன்னா?
அதெல்லாம் ஒன்றும் பண்ண மாட்டார். நேற்று உங்கள்கிட்ட சொன்னேன், இன்றைக்கி வந்து எக்கனாமிஸ்ட்லேயே வேறு ஏதோ பேப்பரில் வந்தது, பாகிஸ்தான் வந்து ட்ரம்ப்போட சேர்ந்து கிரிப்டோவில் நாங்கள் பண்ண போகிறோம்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
இதுதான் டிப்ளமசி. ஸோ அது வந்து உங்களுக்கு இன்னும் தலைவலியை பின்னாடி கொடுக்குங்கிறது பெரிய விஷயம் அது.
ரைட். அதை பற்றி மக்கள் பேச்சில் பேசியிருந்தேன், அந்த எபிசோடையும் நீங்கள் பாருங்கள். சார், பேங்க்ஸ் வந்து கடன் கொடுக்கலாங்க, டெபாசிட்ஸை வச்சு கடன் கொடுக்கறதுக்கு கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தா கடன் கொடுக்காம மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் போட்டுட்ருக்காங்க. மார்ச் 21, 2025 பொறுத்த வரைக்கும் 1,20,000 கோடி ரூபா மியூச்சுவல் ஃபண்டில் போட்டிருக்காங்க, which is 91% surge year on year.
ஏன்னா மார்க்கெட்டில் வந்து பெரிய கார்ப்பரேட்டு யார் கடன் வாங்கி திரும்பி கட்டிடுவானோ அவன் கடன் வாங்க மாட்டேங்கிறான்.
ம்.
ஏன்னா டிமாண்ட் இல்லை.
ம்.
கடன் வாங்குறவன்லாம் ட்ரபுளில் இருக்கிறவன் தான் கடன் வாங்குறான்.
ம்.
அண்டு ரீட்டெயிலில் வந்து பப்ளிக் செக்டர் பேங்க்ஸால் பெனட்ரேட் பண்ண முடியாது.
ம்.
அதை வந்து என்பிஎஃப்சி அண்டு ப்ரைவேட் பேங்க்ஸ் தான் பண்ணுறான். ஸோ ஓவராலாக வந்து இவங்க கடன் கொடுக்கறதுக்கு இடம் இல்லை.
ம்.
அதனால தான் இதில் பார்க் பண்ணுறாங்க மியூச்சுவல் ஃபண்ட்ஸில்.
Okay sir. அப்போது ஆஸ் எ இன்வெஸ்டரா இல்லை டெபாசிட்டரா நான் இது இப்படி பார்க்கலாமா அப்படின்றது என்னுடைய கேள்வி. என்னன்னா, உங்ககிட்ட நான் என்கிட்ட இருக்கிற பணத்தை வச்சு பேங்க்ல டெபாசிட் போட்டு அதுக்கு 5% வட்டி எனக்கு கொடுக்குறீங்க. நான் கொடுத்த டெபாசிட் பணத்தை மியூச்சுவல் ஃபண்டில் போட்டு நீங்கள் 14% வட்டி எடுத்துக்கிறீங்க, ரிட்டர்ன்ஸ் எடுக்கிறீங்க.
மியூச்சுவல் ஃபண்டாக அவன் வெயிட் மியூச்சுவல் ஃபண்டாக அவன் வந்து ஈக்விட்டி ஃபண்டில் போட முடியாது.
ம். ம்.
மணி மார்க்கெட்டில் போட்டு ஓவர் நைட் மார்க்கெட்டில் லெண்ட் பண்ணலாம்.
எஸ்.
ம்.
லிக்விட் அண்ட் மணி மார்க்கெட் ஃபண்ட்ஸில் தான் போடுறாங்க, ஷார்ட் டேர்மில் தான் பண்ணுறாங்க.
எஸ். எஸ்.
பட்
அதில் 1% 2% தான் ரிட்டர்ன் வரும்.
ஓகே சார்.
அவன் என்றைக்கா ஒரு நாளைக்கு மார்க்கெட் பிக்கப் ஆச்சுன்னா இம்ப்ரூவ் பண்ணுறது, லெண்டிங் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்காக வச்சுருக்கான், பார்க் பண்ணியிருக்கான் ஷார்ட் டேர்மில்.
ம்.
It's not a long term strategy.
no sir, என்னோட கேள்வி வந்து ஷார்ட் டேர்ம்
நீங்கள் டைரெக்டாக போய் அங்கே போட்டு உங்களுக்கு ரிட்டர்ன் அவ்வளோ வராது.
வராது. இல்லை, என்னுடைய கேள்வி ஷார்ட் டேர்ம் அப்படிங்கிறது வந்து ஒரு மாதம் 2 மாதம் கணக்கு வருமா சார்?
சரி, எனக்கு தெரியாது.
அப்ராக்சிமேட்டாக நான் கேட்க தெரிஞ்சுக்கிறதுக்காக கேட்குறேன்.
சி, பேசிக்லி இந்தியாவில் வந்து ஒரு ப்ராப்ளம் இருக்குப்பா.
ம்.
ரெண்டு சைடாக பிரிஞ்சிருச்சு.
சரிங்க சார்.
இது கோவிடுக்கு முன்னாடியிலேருந்தே நான் சொல்லிகிட்டு இருக்கிறேன்.
ம்.
ஒரு சைடில் என்ன மாதிரி ஆட்கள் எங்களுக்கு பணத்துக்கு பஞ்சமே கிடையாது, எதை வேணால் வாங்கி போட்டுப்போம்.
ம்.
ஸோ ஒரு சைடில் மேலே ஏறிட்டே இருக்குது.
ம்.
இன்னொரு சைடு அப்பர் மிடில் கிளாஸுக்கு ஒரு சைட்ஸ் லோவர்லேருந்து அவன் வாங்குகிற காசு அவனுக்கு போக மாட்டேங்குது.
ம்.
செலவுக்கு காசு இல்லை, அவன் தான் கடன் வாங்குறான். ஸோ கடன் வேணுங்கிறவன் இப்போ நான் கேட்டால் எவ்வளோ வேணால் கடன் கொடுப்பான், பட் எனக்கு பணம் தேவையில்லை. எவனுக்கு தேவையோ அவனுக்கு கொடுக்க மாட்டேங்கிறான். அதுதான் ப்ராப்ளம். ஏன்னா தேவைங்கிறவன் என்ன பண்ணுவான், நாளைக்கே செலவு பண்ணிட்டு அவனால் திரும்பி சம்பாதிச்சு கட்ட முடியாது.
Okay sir, done. Sir, agricultural stocks பற்றி ஏதாவது நீங்கள் கன்சிடரேஷன் சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க.
நான் ஏதாவது கிடச்சா பார்த்து சொல்கிறேன். ITC is my biggest exporter to agriculture.
ITC.
ITC. அதுக்கப்புறம் இன்னொரு கம்பெனி இருக்குது, ராலிஸ் இந்தியன். பட் இப்போ நீங்கள் டாடா கெமிக்கல் ஓன் பண்ணுறீங்கன்னா you also own Rallis India. That's a Tata company. So அது நல்லா பண்ணிகிட்டு இருந்தது. இப்போ எவ்வளோ ரேட்டுன்னு தெரியாது.
ஓகே. ஸோ ஆனால் நீங்கள் கன்சிடர் பண்ணுறீங்க,
நான் ராலிஸ் கிடையாது, நான் டாடா கெமிக்கல்ஸ் வச்சுருக்கேன்.
அதனால் நீங்கள் இதை தொட மாட்டீங்க. Okay fine. Tata technologies வந்து பிளாக் டீலில் 2.1% ஸ்டேக்கு டிபிஜி விற்றுருக்காங்க sir, at a floor price of 744. PE 45ல இருக்குது.
இப்போ பிஇ 30 கீழே வந்தால் பார்க்கலாம். இல்லாட்டா நீங்கள் வந்து டாடா மோட்டார்ஸ் வாங்கினாலே 60% போதும்.
ம்.
ம்.
டாடா மோட்டார்ஸ் தான் வந்து டாடா டெக்னாலஜியில் 60%.
யா.
ஸோ அப்படி பார்த்தா எனக்கு டாடா மோட்டார்ஸ் 7, 8ல இருக்குல்ல சார்.
7, பட் வேல்யூவேஷன் பார்த்தீங்கன்னா அது ஒன்றுமே இல்லைல்ல. Tata Technology is only one portion of it.
ம்.
என்னோடய வேல்யூவேஷன் பை பார்ட்ஸ் போட்டிங்கன்னா நிறைய இருக்குல்ல.
ஸோ 45 பிஇல டாடா டெக்னாலஜிஸ் போகிறதுக்கு 8, 9 பிஇல டாடா மோட்டார்ஸ்.
அதுதான் நான்
Okay sir. Sir, Sundaravel அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. 33 வயசாச்சு, 2 குழந்தைங்க இருக்காங்க, மேரீடு, வருஷம் 40 லட்ச ரூபா வருமானம் வருது அப்படின்றாரு. லிவிங் காஸ்ட் ஒரு வருஷத்துக்கு 5 லட்ச ரூபா. டேர்ம் இன்சூரன்ஸ் 2 கோடி ரூபாய்க்கு வச்சிருக்காரு. ஹெல்த் இன்சூரன்ஸ் வச்சிருக்காரு. யூஸ்டு கார் தான் யூஸ் பண்ணிட்டு இருக்காரு. ஹோம் லோனை முடிச்சிட்டாரு. நீங்க சொல்ற மாதிரி 400 gram gold target achieved, பேரண்ட்ஸும் insured. Planning to invest 20K index ஃபண்டில் ஒரு 20K, gold பீஸில் ஒரு 20K, already பட்டாஸ் லிஸ்ட்லேயும் ஒரு 2 ரூபாய்க்கு ஷேர்ஸ் நான் வச்சிருக்கேன் அப்படின்றாரு.
இதெல்லாம் 20Kலாம் ஓவர்.
ம்
நீங்கள் வந்து வினோத இன்ஸ்டாகிராமில் கனெக்ட் பண்ணுங்கள்.
ம்
He'll tell you exactly what to do.
Okay. So index ஃபண்ட்லேயும் gold பீஸ்லாலும் நீங்கள் 20K போடுறதுன்றது, ஏன்னா அவர் ஆல்ரெடி 400 கிராம் கோல்டை ரீச் பண்ணிட்டாரு.
அதான் சொன்னான். அதனால கோல்டு பீஸ் தேவைப்படாது.
ம்.
மீதி அவரோட பர்சனல் சர்க்கம்ஸ்டான்சஸை பார்த்துட்டு Vinod will be able to help.
Okay. So Sundaravel, உங்கள் டிஸ்கிரிப்ஷனில் வினோத் சாருடைய இன்ஸ்டாகிராம் லிங்க் இருக்குது. நீங்கள் அதில் காண்டாக்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கான தகவல்கள் இன்னும் கிளியராக கிடைக்கும். ராஜ் அப்படிங்கிறவர் கேட்டிருக்காரு, சார் எனக்கு 35 வயசு, 30% ஸ்லாப்ல நான் இருக்கேன், எம்என்சி எம்ப்ளாயி, இன்கம் டேக்ஸ் ஸ்லாப்ல இருக்கேன். இப்போ வந்து ஒரு லேண்ட் வாங்கியிருக்கேன், ஜுவல் லோன் வாங்கி 11,000 ரூபா ரெண்ட் கொடுத்து ஒரு வாடகை வீட்டில் இருக்கேன்.
ரொம்ப தப்பு பண்ணிட்டேன். இப்போ வீடெல்லாம் வாங்காத.
ம்
இந்த பேப்பரை வாங்கிட்டீங்கன்னா கோல்டு லோனை திருப்பிட்டு வேறு எங்கே லிக்விடாக இன்வெஸ்ட் பண்ணலான்னு பாருங்கள்.
ம் ஸ்டாக்கை பற்றி எனக்கு நாலேஜ் இல்லை. பேங்க்ல போய் மியூச்சுவல் ஃபண்டு வாங்குறதுக்கு போனால் அவங்க என்னை சரியாக கைடு பண்ணல.
வினோதோட இன்ஸ்டாகிராமில் கனெக்ட் பண்ணுங்கள். Vinod will be able to guide you better.
Okay sir. அவருடைய இன்ஸ்டாகிராம் இதை வந்து கீழே இருக்குது, இந்த டிஸ்கிரிப்ஷன்லையும் வச்சுருக்கோம். நீங்கள் கனெக்ட் பண்ணீங்கன்னா you will get your answers. Sir, இந்த ரிச் டேட் புவர் டேடோட ஆத்தர் ராபர்ட் கியோசாக்கி மார்க்கெட் விழும், மார்க்கெட் விழும், இந்த மாதம் விழும், இந்த மாதம் விழும்னு சொல்லிகிட்டே இருக்காரு. அதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன?
எனக்கு வந்து ஐடியா கிடையாது. அவங்கெல்லாம் எக்ஸ்ட்ரீம் தியரி.
ம்
அவர் சொல்கிறதெல்லாம் இங்கே ஒர்க் அவுட் ஆகாது.
ம்
ஏன்னா அவர் லிவரேஜில் ரியல் எஸ்டேட் வாங்குறதை பற்றி பேசுகிறாரு.
ம்
அமெரிக்காவில் ரியல் எஸ்டேட் வேலை ரொம்ப சீப்பு, லிவரேஜ் பண்ணால் வேலை செய்யும்.
ம்
இங்கே உங்கள் வட்டியும் ஜாஸ்தி, ரியல் எஸ்டேட் விலையும் ஜாஸ்தி, லிவரேஜ் வேலை செய்யாது.
ம்
அதனால் அவர் இந்தியன் சர்க்கம்ஸ்டான்சஸுக்கு ஃபாலோ பண்ணாதீங்க.
ம் ஓகே சார். ஸோ இன்னொருத்தர் கேட்டிருக்காரு, நான் வந்து பிஜி இன்விட்டில் இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு கீழே விழுது மேலே ஏறுதுங்கிறத பற்றிலாம் எனக்கு பிரச்சனை இல்லை சார். ஆனால் 10லேருந்து 12% டிவிடெண்ட் வருது. ஸோ நான் பணத்தை பாண்டில் வைக்கிறதுக்கு பதிலாக பிஜி இன்விட்டில் போட்டேன் அப்படின்னா,
வருது வேண்டாம். ஏன்னா பிஜி இன்வெர்ட் பாதி விலைக்கு இறங்கி தான் நீ அழுது செத்துருவ.
அதில் இவர் சொல்ல வர பாயிண்ட் என்னன்னா, நான் வந்து 85 ரூபாயில வச்சிருக்கேன், அது எனக்கு 86 ரூபா போனால் கேபிட்டலும் அப்ரிஷியேட் ஆகுது இல்லை.
ஆமாம், 60 ரூபாய்க்கு போனால் சும்மா இருப்பியா?
ஸோ இதே 10-12%க்கு கேபிட்டல் இறங்காம இருக்கணும் அப்படின்னா பாண்டு பெஸ்ட்.
ஆமாம்,
கேபிட்டல் அடி வாங்காம இருக்கும்.
ஃபிக்ஸட் இன்கம் தனி, இது தனி.
ம்.
இது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணாதீங்க.
Okay sir. Taufiq அப்படின்றவர் கேட்டிருக்காரு, நீங்க வந்து கார்ப்பரேட் பாண்ட்ஸை வந்து சஜஸ்ட் பண்றீங்க, நாம கார்ப்பரேட் பாண்ட்ஸ் போலாமா இல்ல ஏஎம்சிஸ்ல இருக்கக்கூடிய கார்ப்பரேட் பாண்ட் ஃபண்டில் போடலாமா?
டைரெக்டாக கார்ப்பரேட் பாண்ட் வாங்குறது தான் பெட்டர்.
அவர் டெட் ஃபண்ட் கேட்குறாருன்னு நினைக்கிறேன் சார்.
ஆமாம், ஏன்னா டெட் ஃபண்ட் வந்து மேலேயும் கீழையும் போகும்.
ம்.
பாண்டை நீங்கள் வாங்கிட்டா ஃபிக்ஸடாக போயிடும்.
ஓகே. நீங்க டெட் ஃபண்ட்ல டெட் மியூச்சுவல் ஃபண்ட்ல போடுறதுன்றதே ஆஸ் யூஷுவல் ஸ்டாக்ல போடுற மாதிரி கீழே இறங்கும்.
போட்டு மேலேயும் ஏறும் கீழே ஏறும். ஏன்னா அவன் மார்க் டு மார்க்கெட் பண்ணிகிட்டே இருப்பான். இங்கே நீங்கள் வாங்கின விலை அப்படியே நிற்கும், அவ்வளோதான்.
Okay sir. So அது ஸ்டேபிளாக இருக்காது. ஓகே சார், நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருக்காங்க, எப்பவுமே வரக்கூடிய இந்த ஒரு ஷேரு திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஸ்பந்தனா என்ன சார் குறைஞ்சிக்கிட்டே இருக்கு, இது ஆப்பர்ச்சுனிட்டியா?
ஆப்பர்ச்சுனிட்டியாக இல்லையான்னு நான் சொல்லலை. இப்போதைக்கு இன்னும் 2 மாதத்துக்கு வந்து 2 குவார்ட்டருக்கும் கலெக்ஷன் ப்ரெஷர்ஸ் முடியலை.
ம். ம்.
கலெக்ஷன் ப்ரெஷர் சால்வ் ஆனால் தான் முடியும். புக் வேல்யூக்கு பெரிய டிஸ்கவுண்ட் இருந்தால் பார்க்கலாம்.
ம்.
But real book value arrive பண்ணுறது ரொம்ப கஷ்டம்.
ம்.
எவ்வளோ ரைட் ஆஃப் பண்ணுறாங்கன்னு தெரியாது. ப்ரமோட்டரே காசு போடுறேன்னு சொல்லியிருக்கான். அவன் காசு போட்டப்புறம் பார்க்கலாம். அவன் 750 கோடி இன்வெஸ்ட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க.
Okay sir. Okay sir, thank you sir. So இதுதான் இன்னைக்கான கேள்விகள் சார். இந்த வாரம் வந்து நம்ம ஸ்டாக் பீஸ் பற்றி நம்ம பார்க்கல. நெக்ஸ்ட் வீக்கில் தொடர்ந்து அடுத்தடுத்த அந்த ஸ்டாக் பீஸும் பார்ப்போம் sir.
டெஃபினட்டாக பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
Thank you sir.
இந்த வீடியோவை பார்த்ததுக்கு மிக்க நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். எங்களுக்கு 4 சேனல் இருக்குது. ஹிந்தியில் பைசா போல்தா ஹேன்னு ஒரு சேனல் இருக்குது. ஹிந்தி தெரிஞ்சவங்க ஃப்ரெண்ட்ஸை அதை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். அதே மாதிரி தெலுங்கில் மணி மாத்துலு, கன்னடாவில் மணி மாத்து, அண்ட் மலையாளத்தில் மணி பேச்சு மலையாளம்னு சேனல்ஸ் இருக்குது. அந்தந்த பாஷையில் அவங்கவுங்கள பார்த்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ TRADINGக்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது IRDA அல்லது RBI registration இருக்கணும். இந்த 3 ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் TRADING நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் TRADING ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு TRADING பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.